கதிரவன் மேற்கில் மறைந்துவிட்ட முதல் சாமப் பொழுது அது. முழு நிலவு தோன்ற இன்னும் 3 நாட்கள் எஞ்சியிருக்கும் நிலையில் அந்த முதல் சாமப்பொழுதின் இறுதியில் ஒரு பக்கம் ஓடுக்கு விழுந்தாற்போன்று மேகங்களுக்கிடையில் தோன்றிய நிலவு தனது வெள்ளிக் கதிர்களை உறைந்தை பட்டினத்தின் மீது விழச் செய்து அந்நகரத்தின் எழிலை பன்மடங்கு பெருக்கடித்துக் கொண்டிருந்தது. எதிரிகளின் கைகளில் விழுந்துவிட்ட பட்டினத்திற்கு எதற்கு நிலவின் வெள்ளி முலாம் பூச்சு என கருதியதோ என்னமோ, முகிலானது அந்த வெள்ளி நிலவின் கதிர்களை அவ்வப்போது மறைத்துவிட்டுச் சென்றது. ஆனால் மாற்றரசனின் கைகளில் விழுந்தாலும் இந்த பட்டினமானது இன்னும் தன் கம்பீரத்தையும் புராதன பெருமைகளையும் இழக்கவில்லை என நிலவு கருதியதால் தன்னை மறைத்த முகிலிலிருந்து விடுபட்டு மீண்டும் அப்பட்டினத்தின் மீது தன் வெள்ளிக் கதிர்களை பரப்பவே செய்தது. இப்படி முகிலுக்கும் நிலவுக்கும் நடந்த அந்த போராட்டத்தில் இரண்டும் மாறி மாறி வென்று கொண்டிருந்ததால் புது பெண்ணின் முகத்தில் நாணமும் ஆசையும் மாறி மாறி தோன்றுவதைப் போன்று வெளிச்சமும் இருளும் அடுத்தடுத்து தோன்றி அப்பட்டினத்திற்கு புது பொலிவை உண்டாக்கிக் கொண்டிருந்தன. மாட மாளிகைகளை கொண்ட அப்பட்டினமானது அந்த முதல் சாமப்பொழுதில் மோகன அழகுடன் விளங்கிக் கொண்டிருந்தது. மாற்றரசன் ஒருவனின் கையில் முழுவதும் விழுந்துவிட்ட சோழர்களின் புராதத்தை தலைநகரான உறைந்தை அரண்மனையின் மைய மண்டபத்தின் உச்சியில் புலிக்கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருந்தது. புலி கூண்டுக்குள் அடைப்பட்டாலும் அது தன் கம்பீரத்தை ஒரு நாளும் இழக்காது என்பதை போல இருங்கோவிலின் முழு கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்ட அந்த உறைந்தை பட்டினத்தின் புலிக்கொடியும் அப்படித்தான் தனது கம்பீரத்தை துளியளவும் இழக்காமல் இரவு கடந்த அந்த முதல் சாமப் பொழுதில் முழு நிலவின் வெள்ளை கதிர்களின் பளபளப்புடன் புது பொலிவுடனும் கம்பீரத்துடனும் காற்றில் பறந்து கொண்டிருந்தது. கம்பீரத்துடன் பறந்து கொண்டிருந்த அந்த புலிக்கொடியைக் கண்ட காளன், சேரர்கள் கை கொள்ள நினைக்கும் இந்த உறைந்தை பட்டினத்தில் இன்னும் எத்தனை நாட்கள் சோழர்களின் புலிக்கொடி பறக்கப் போகிறதோ என வருத்தத்துடனே அரண்மனைக்குள் நடந்து கொண்டிருந்தான். அந்த அரண்மனையின் விமானங்களை தாங்கிக் கொண்டிருந்த ஒவ்வொரு தூணும் சோழர்களின் முற்கால மன்னர்களை அவனுக்கு நினைவுபடுத்த அவனது முகம் அந்த சோகத்திலும் கம்பீரத்தை அடைந்திருந்தது. அந்த கம்பீரத்திற்கு இடையில் சோழ தேசம் அடையப்போகும் பேராபத்தை எண்ணியவனது முகம் கோபத்திலும் ஆத்திரத்தாலும் சிவக்கவே செய்தது. யானைகளின் கால்களைப் போன்று தடித்து ஊன்றியிருந்த அந்த தூண்களில் செதுக்கப்பட்டிருந்த சிற்பங்கள் இரவு நேர எண்ணெய் விளக்குகளின் செந்நிற ஒளிகளில் பேரழகுடன் உயிர் பெற்று நின்றாலும் குழப்பத்துடனும் கோபத்துடனும் நடந்து சென்ற காளனின் மதியை அவற்றால் சிறிதும் கவர இயலவில்லை. ஆங்காங்கு சிறு சிறு விளக்குகள் மட்டும் எரிந்து கொண்டிருக்க முற்றிலும் இருள் சூழ்ந்த பகுதியில் காளன் நடந்து கொண்டிருந்த போது அங்கு வந்த இருங்கோவேலின் உபதளபதி ஒருவன் காளனைக் கண்டு பணிந்து வணங்கி தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டான். அவனது வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட காளன், முதல் சாமம் முடியப் போகிறது, ஓய்வெடுக்க செல்லவில்லையா? இன்னும் உனக்கு இங்கு என்ன வேலை என அதட்டலுடன் வினவினான். தலைவரே, வேந்தனை அழைத்து வரச் சொல்லி அரசர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த நேரத்திலா? ஆம் தலைவரே. எதற்கு? அவனது கேள்விக்கு பதில் கூறத் தயங்கினான் அவன். அவனது தயக்கத்தைக் கண்ட காளன் சந்தேகத்துடன், எதற்கு என்று கூறப்போகிறாயா இல்லையா என்று கோபத்துடன் அதட்டினான். அரசர் யாரிடமும் எந்த தகவலையும் கூற வேண்டாம் என்று உத்தரவிட்டிருக்கிறார். யார்? இருங்கோவேளா? ஆம். எனக்கு தெரியாத ரகசியமா? ரகசியம் எல்லாம் எதுவும் இல்லை தலைவரே. பிறகு அது அது தயங்கினான் அவன். தயக்கம் வேண்டாம், நீ அச்சமின்றி எதையும் என்னிடம் தெரிவிக்கலாம். வைதீகர் வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் இங்கு எதற்காக வந்திருக்கிறார்? தெரியாது. நான் அரண்மனை காவலன் என்பதை நினைவில் கொள் வீரனே. எனக்கு தெரியாமல் அரண்மனைக்குள் யாரும் நுழையவும் கூடாது, வெளியேறவும் கூடாது. தங்கள் உத்தரவு. அதுவே சரியான பாதுகாப்பிற்கு வழிவகுக்கும். இல்லையேல் ஒருமுறை புகார் உபப்படைத்தலைவன் ஒருவன் அரண்மனைக்குள் நுழைந்து நம் அரசர் இருங்கோவேளை மிரட்டியது மட்டுமல்லாமல் நம் காவல் வீரர்கள் பலரை கொன்று குவித்து விட்டு சென்றானே, அதை போன்று அசம்பாவிதங்கள் நேராமல் தடுப்பது நமது கடமை. அதற்கு அரண்மனையில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் எனக்கு தெரியப்படுத்த வேண்டும். யார்? செங்கு வீரனை பற்றி குறிப்பிடுகிறீர்களா? ஆம், அவனை பற்றித்தான் குறிப்பிடுகிறேன். அவர்தான் இறந்து விட்டாரே. செங்கு வீரரை தவிர உறைந்தை அரண்மனைக்கு நுழையும் துணிச்சல் வேறு யாருக்கும் கிடையாது தலைவரே. அது மட்டுமல்லாமல் தாங்கள் உறைந்தை அரண்மனை காவலராக பொறுப்பேற்றதும் காவல் பல மடங்கு உயர்த்தப்பட்டு விட்டது. புகாரில் முடிசூடிக்கொண்ட வளவனே உறைந்தை பட்டினத்தை தாக்கினாலும் தங்களது முன் ஏற்பாடுகளை கடந்து அவரால் ஊடுருவிட இயலுமா? ஒரு நாளும் நடவாது தலைவரே. வீரனே, எனக்கு முகத்தின் முன் புகழ்பவர்களை கண்டால் அறவே பிடிக்காது. தலைவரே, சில வேளைகளில் உண்மையை கூறினாலும் கெட்ட பெயரே ஏற்பட்டு விடுகிறது எனக்கு. சரி சரி, உன்னை நான் நம்புகிறேன் வீரனே, நீ கிளம்பலாம் என கூறிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான் காளன். உடனே தலைவரே என அழைத்தான் அவ்வீரன். என்ன? அதிகாரத்துடன் சொற்கள் வெளிவந்தது காளனிடமிருந்து. அரசர் அந்தரங்க ஊழியன் வேந்தனுக்குத் தாங்கள் ஏதாவது பணியை வழங்கியிருக்கிறீர்களா? இல்லை. தாங்கள் அவரை கண்டீர்களா? ம்ஹும். அவன் கிழக்கு வாசல் அரண்மனை காவலர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்ததை ஒரு நாழிகை பொழுதிற்கு முன் கண்டேன். அங்கு சென்று பார். நன்றி தலைவரே. உன்னிடம் ஒரு பணியை நான் ஒப்படைக்கலாம் என நினைக்கிறேன். உன்னை நம்பலாமா? தாராளமாக தாங்கள் என்னை நம்பி எந்த பணியையும் வழங்கலாம் தலைவரே. சரி, நம்பி ஒப்படைக்கிறேன். ஆனால் அரசர்க்கு கூட தெரியக்கூடாது. எச்சரிக்கை. சரி தலைவரே, அப்படியே ஆகட்டும். நீ கிளம்பு. தலைவரே, என்ன பணி என்று குறிப்பிடவே இல்லையே. குறிப்பிட மறந்துவிட்டேன் என கூறி சிந்தித்தவன் பிறகு, நீ வேந்தனை பின்தொடர வேண்டும் என்றான். காளன் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவ்வீரன், நம் அரசரின் நம்பத்தகுந்த அந்தரங்க ஊழியனையா தாங்கள் சந்தேகம் கொள்கிறீர்கள் என வினவினான். இது சந்தேகமல்ல வீரனே. பிறகு அவனுக்கு மறைமுகமாக நீ காவல் புரிய வேண்டும். அவனது உயிருக்கு ஆபத்து என்று என் ஒற்றர்களிடமிருந்து தகவல் கிடைத்திருக்கிறது. அவனை காக்க வேண்டியது நமது கடமை. ஆம் தலைவரே, அவரை காக்க வேண்டியது நமது கடமைத்தான். சரி, நீ கிளம்பு. அவன் எங்கெங்கு செல்கிறான் என்பதை அறிந்து கொண்டு எனக்கு தகவல்களை தெரிவித்துக் கொண்டே இரு. தங்கள் உத்தரவு என கூறிய அவ்வீரன் பெரும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து வேந்தனை தேடி சென்றான். இருங்கோவேலும் வைதீகரும் சந்தித்து பேசி வேந்தனை அழைக்கிறார்கள் என்றால் அதிமுக்கியமான காரியம் ஏதோ நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அவர்கள் உள்ளே பேசிக்கொள்வது என்ன என்று நிச்சயம் அறிந்தே தீர வேண்டும். அங்கு நடக்கும் சதி ஆலோசனை கூட்டத்திற்குள் எப்படியாவது நுழைந்தே தீர வேண்டும். என்ன வழி, என்ன வழி என்று சிந்தித்துக் கொண்டே சென்றான் காளன். புள்ளுரு புன்கண் தீர்த்த செம்பியனது ஓவியம் சுவரில் வரைந்திருப்பதை கண்ட காளனின் கண்களில் உள்ளே அந்தரங்க ஆலோசனை மண்டபத்திற்குள் செல்ல வழி கிடைத்து விட்டது என்பதை போன்று அவனது முகத்தில் பிரகாசம் தோன்ற செம்பியனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து வேகமாக நகர்ந்தான் காளன். அரசரின் அந்தரங்க ஆலோசனை மண்டபத்திற்குள் இருங்கோவும் வைதீகர் பாகவதரும் ஆலோசிக்கத் தொடங்கியிருந்தார்கள். இருங்கோவின் முகத்தில் காணப்பட்ட கவலைக்குறியைக் கண்ட வைதீகர், அரசே, அனைத்தும் நமது திட்டப்படிதானே நடக்கிறது. பிறகு எதற்கு தங்கள் முகத்தில் கவலையின் சாயா தென்படுகிறது என வினவினார். பிரம்மராயரே, கவலை எதுவும் இல்லை. சிறு வருத்தம்தான் எனக்கு. பெரும் போர் நிகழவிருக்கிறது. அந்த போரில் எத்தனை ஆயிரம் பேர் மடியப் போகிறார்களோ? அந்த துயரங்களை எண்ணித்தான் மனம் வேதனைப்படுகிறது. வளவனாரின் மகளை என் மகனுக்கு மணமுடித்து போரை தவிர்க்கலாம் என திட்டம் வகுத்தோம். அதையும் செங்குவீரன் பாழ்படுத்தி விட்டான். அரசே, அந்த செங்கு வீரனைத்தான் தங்களது தவப்புதல்வன் கொற்கையிலேயே அடித்து விட்டாரே. அவனை பற்றிய கவலையை விடுங்கள். நம் போரை எதிர்கொள்ள செங்கு வீரனும் இப்போது உயிருடன் இல்லை. சோழகுலம் அழியப் போவது காலத்தின் நியதி. அது தங்களால் நடக்கப் போகிறது. காலச்சக்கரத்தில் அகப்பட்டவர்கள் நாம். அதற்கு ஏற்றது போல நாம் சுழன்றேயாக வேண்டும் அரசே. இதுதான் சரியான தருணம். நமக்கு ஆதரவாக ஈரேழு வேளிர்கள் மற்றும் 2 பெருநில வேந்தர்களான சேரர் மற்றும் பாண்டியர் தங்களது படையை மட்டும் அனுப்ப சம்மதிக்காமல் அவர்களே நேரடியாக போரில் ஈடுபட்டு சோழ வம்சத்தை இந்த முறை ஒழித்தே தீர வேண்டும் எனும் முனைப்பில் இருக்கிறார்கள். கவலையை விடுங்கள்.
ஆம் பிரம்மராயரே, இந்த முறை நாம் அவர்களை ஒழித்தே தீர வேண்டும். போரில் அவர்களை தோற்கடிப்பதோடு எனது கடமை முடிந்துவிடப் போவதில்லை. போரில் சென்னியின் மகனை கொன்று எந்த புகாரில் செங்கு வீரன் என்னையும் என் மகனையும் கொல்வேன் என்று என்னிடம் வெஞ்சனம் உரைத்தானோ அதே புகாரில் வளவனாரின் மகளுக்கும் என் மகனுக்கும் மணமுடித்து வைப்பேன். அப்போதுதான் என் மனதில் இருக்கும் ரணம் ஆறும். தங்களது மனரணத்தை ஆற்றிக்கொள்ளும் காலம் நெருங்கிவிட்டது அரசே, கவலையை விடுங்கள். என்ன கூறுகிறார் பிரம்மராயரே? ஆம், நாம் புகாரின் மீது நேரடியாக போர் தொடுக்கும் காலம் வந்துவிட்டது. 6-7 திங்கள் கடந்து புகாருக்கு நாம் அனுப்பிய தூதுக்கு இன்னும் எந்த பதிலும் வரவில்லையே. பதில் மட்டும் தான் வரவில்லையா, அல்லது தூது சென்றவனும் திரும்பி வரவில்லையா? இரண்டுமேதான். அப்படியெனில் அவர்களின் நிலைப்பாடு தங்களுக்கு தெரியவில்லையா? போருக்கு அவர்கள் தயார் என்று மறைமுகமாக தெரிவிக்கிறார்கள் என்று கூறுகிறீர்களா நீங்கள்? ஆமரசே, அதேதான். சரி, வேந்தனை எதற்கு தாங்கள் அழைத்து வர சொல்லி இருக்கிறீர்கள் பிரம்மராயரே? புகார் போருக்கு தயார் என்று மறைமுகமாக அறிவித்திருக்கிறார்கள் அல்லவா? நாமே போரை முதலில் முன்னெடுப்போம். அந்த பணிக்குத்தான் வேந்தனை அழைத்து வரச் சொல்லி ஆள் அனுப்பியிருக்கிறேன். சரி பிரம்மராயரே, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் அரசே? புகாரின் மன்னனாக முடிசூடிக்கொண்ட அந்த சிறுவன் எந்த நம்பிக்கையில் போருக்கு தயாராகி வருகிறான்? நமது படைபலத்தை எதிர்த்து அவனது படை ஒரு நாழிகை பொழுது தாக்குப்பிடிக்குமா பிரம்மராயரே? எந்த நம்பிக்கையில் அவன் இருக்கிறான் என்றே தெரியவில்லையே. முதலில் செங்கு வீரன் அவனுக்கு பக்கபலமாக இருந்தான். அவன்தான் குமரிக்கடலில் மடிந்து போனானே. அவனை பற்றி எதற்கு பிரம்மராயரே திரும்பி திரும்பி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? மன்னியுங்கள் அரசே, அவனை பற்றி இனி நான் பேச மாட்டேன். நல்லது அரசே, சென்னியின் மகன் வளவன் எந்த நம்பிக்கையில் இருக்கிறான் என்று எனக்கும் தெரியவில்லை. தோற்கப் போகிறவன் இப்படித்தான் துள்ளுவான். அவனை பற்றி தாங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இருந்தும் அவர்களை நாம் சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. நிச்சயமாக அரசே. சரி, வேந்தன் வந்த பிறகு என்ன பணியை அவனிடம் நீங்கள் ஒப்படைக்கப் போகிறீர்கள்? வஞ்சி மாநகர் வரை சென்று சேரமான் பெருஞ்சேரலாதனை சந்தித்து வரச் சொல்லி அனுப்பப் போகிறேன். அது மட்டுமல்லாமல் அவனுடன் ஒரு ஓலையையும் கொடுத்து அனுப்பப் போகிறேன். ஓலையா? ஆம். என்ன ஓலை? போர் சம்பந்தமான ஓலைதானே அரசே. நம் செய்தியை தாங்கிக் கொண்டு வேந்தன் செல்ல மாட்டானா? இது முக்கியமான செய்தி, ஆதலால் தான் அரசே ஓலை. வேந்தன் மீது உங்களுக்கு அவ்வளவு அவநம்பிக்கையா? அவநம்பிக்கை எதுவும் இல்லை, முன்னெச்சரிக்கைதான். நாம் அனுப்பப் போகும் தகவல் மிகவும் ரகசியமாக இருக்க வேண்டும். வேந்தனுக்கு மது வருந்தும் பழக்கம் உண்டு. இடையில் உளறினாலும் உளறி விடுவான். அது பெரும் ஆபத்து. ஓலையில் அனுப்பினால் மட்டும் நம் எதிரிகளின் ஒற்றர்கள் ஓலையை அபகரிக்க மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
ஓலை நம் எதிரிகளின் கைகளில் சிக்கினால் கூட நம் ரகசியம் வெளிப்படாது. என்ன, ஓலை சிக்கினாலும் அதில் அடங்கியிருக்கும் செய்தி எதிரிகளுக்கு தெரிய வராதா? ஆம் அரசே. எப்படி? நான் பழமையான வடமொழியில் அந்த ஓலையை எழுதப் போகிறேன். தமிழகத்தில் இருக்கும் வெகு சிலரே அம்மொழியை படிக்கத் தெரிந்தவர்கள். அவர்களில் ஒருவர் சேரனின் அரண்மனையில் வசிக்கிறார். அவர் படித்துக் காட்டாதவரை நம் ஓலையின் ரகசியம் யாருக்கும் இடைப்பகுதியில் கசிய வாய்ப்பே இல்லை. அருமையான யோசனை பிரம்மராயரே என அரசர் கூறவும் அந்த அந்தரங்க அறைக்குள் காளன் அவசரமாக பிரவேசிக்கவும் நேரம் கச்சிதமாக பொருந்தியது. அவனை கண்ட இருங்கோவேள், காளா, வெளியே காவலர்களுக்கு யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்றல்லவா கட்டளையிட்டிருந்தேன்? ஆம் அரசே, தங்கள் உத்தரவு கிடைத்தது. தங்களை இடையூறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். சரி, அவசரமாக உள்ளே நுழைந்திருக்கிறாயே, அப்படி என்ன தலை போகிற காரியம் நடந்துவிட்டது? தலை போகிற காரியமல்ல அரசே, ஆனால் தலையை இழக்க பார்த்த தருணம் அது. தலையை இழக்க பார்த்த தருணமா? ஆம் அரசே. யாருடைய தலை? தங்களுடைய தலைதான். என்னுடையதா? ஆம் அரசே. யாரிடம்? செங்கு வீரனிடம். அழுத்தமாக பதில் வந்தது காளனிடம் இருந்து. அவர் கூறியதை கேட்டதும் இருங்கோவேள் கடும் கோபம் கொண்டு, காளா, அளவுக்கு மீறிய திமிர் பேச்சு வெளிப்படுகிறது உன்னிடமிருந்து. அனுமதியின்றி எதற்காக உள்ளே நுழைந்தாய்? காரணத்தை கூறப் போகிறாயா அல்லது தண்டனையை அனுபவிக்கப் போகிறாயா என்று கோபத்துடன் வினவினார். அரசே, தாங்கள்தான் கேள்வி மேல் கேள்வியை கேட்டு காலத்தை கடத்தினீர்கள். வந்தவுடனே என்ன என்று மட்டும் கேள்வி கேட்டிருந்தால் அப்போதே அனைத்தையும் கூறியிருப்பேன் நான். சரி, எதற்காக வந்திருக்கிறாய்? அரசே, நமது எதிரிகள் பயன்படுத்திய ரகசிய சுரங்கப்பாதையை கண்டறிந்து விட்டேன் நான். என்ன, உண்மையாகவா என தனது ஆசனத்திலிருந்து துள்ளி எழுந்த இருங்கோவேள் ஆச்சரியத்துடன் வினவலானார். ஆமரசே, பல தினங்களுக்கு முன் செங்குவீரன் உள்ளே நுழைந்து இதே அறையில் தங்கள் கழுத்தின் மீது வாளினை வைத்தான் அல்லவா? அப்போது அவன் பயன்படுத்திய சுரங்கப்பாதையை கண்டறிந்து விட்டேன். அதை கூறத்தான் ஆவலுடன் ஓடோடி வந்தேன் என ஆர்வத்துடன் கூறினான் காளன். அந்த மர்மச் சுரங்கம் எங்கு இருக்கிறது? செம்பியன் கோட்டத்தில். செம்பியன் கோட்டத்திலா? ஆமரசே. அதன் பாதை இங்கு எங்கு முடிவடைகிறது தெரியாது. செம்பியன் கோட்டத்தில் நீ அந்த சுரங்கத்தை உன் கண்களால் கண்டாயா? இல்லை அரசே. அப்புறம் எப்படி அந்த சுரங்கம் செம்பியன் கோட்டத்தில் தான் தொடங்குகிறது என்று கூறுவாய்? அரசே, இன்று மாலை வழக்கம் போல செம்பியன் கோட்டத்திற்கு சென்றிருந்தேன். நான் சந்தேகம் கொள்ளும்படி ஒருவன் செம்பியன் கோட்டத்திற்குள் நுழைவதை பார்த்து அவனை ரகசியமாக பின்தொடர்ந்தேன். அங்கு அவன் சில கற்களை நகர்த்தினான். ஆனால் நோட்டமிடும் என்னை அவன் கவனித்துவிட காவிரியில் குதித்து தப்பிவிட்டான். நான் எவ்வளவோ முயன்றும் அந்த சுரங்கத்தின் வாயிலை கண்டறிய இயலவில்லை. சிறப்பான பணி காளா ஆனால் சுரங்க வாயிலைத்தான் கண்டறிவதற்குள் கோட்டை விட்டு வந்து விட்டாய். மன்னியுங்கள் அரசே, வீடு சுரங்கம் எங்கு இருக்கிறது என்பதை அறிந்துவிட்டோம். இனி அதை பற்றிய கவலை நமக்கு தேவையில்லை. செம்பியன் கோட்டத்திற்கு இரவு பகல் பாராமல் நம் காவலர்களை காவல் இருக்கச் சொல். சந்தேகம் கொள்ளும்படி யாராவது வந்தால் அவர்களை கைது செய்து என் முன்னிழுத்து வா. தங்கள் கட்டளை அரசே. சரி, நீ வெளியே செல். வேந்தன் வந்ததும் உடனே அனுப்பு. அப்படியே ஆகட்டும் அரசே என பதிலளித்த காளன் திரும்பி வருகையில் அவர்களின் ரகசிய பேச்சுகள் அனைத்தையும் கேட்டு அறிந்து கொண்டேன் என்பதற்கு அறிகுறியாக புன்சிரிப்புடன் அங்கிருந்து வெளிவந்தான். தாமதமாக உள்ளே சென்றிருந்தாலும் சரியான நேரத்திற்கு உள்ளே நுழைந்தவன் அவர்களின் திட்டங்கள் அனைத்தையும் ஒட்டு கேட்டு அறிந்து விட்டான். விடிந்ததும் முதல் வேளையாக செம்பியன் கோட்டத்திற்கு காவலர்களை மாறு வேடத்தில் நியமிக்க வேண்டும். அதே நேரம் செம்பியன் கோட்டத்தின் மர்மப்பாதை இருங்கோவிற்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவிக்க ஏதுவாக தினமும் இரவு மற்றும் பகல் வேளைகளில் செம்பியன் கோட்டத்தின் மேலிருக்கும் சிற்பத்திற்கு விளக்கேற்ற சொல்ல வேண்டும் எனவும் நினைத்து கொண்டான். காளன் அங்கிருந்து வெளியேறிய சிறிது நேரத்திற்கெல்லாம் வேந்தன் அங்கு சென்றான். அவனிடம் வைதீகர், வேந்தா, இன்னும் 3 நாள் கழித்து, அதாவது முழு நிலவுக்கு அடுத்த நாள் மாலை கதிரவன் மேற்கில் சாய்ந்த அடுத்த நாழிகைக்கு என் மாளிகைக்கு வா. ஒரு முக்கியமான பணிக்கு உன்னை நான் அனுப்பப் போகிறேன். அடுத்த 3 நாட்களும் ஓய்வெடுத்துக்கொள். எந்த தவறும் நேர்ந்துவிடக்கூடாது. சரியான நேரத்திற்கு வந்து சேர். அப்போது அனைத்தையும் கூறுகிறேன் உன்னிடம் என கூறிய வைதீகர் அங்கிருந்து கிளம்பினார். உற்சாகத்துடன் வந்த வேந்தன் அவர் கூறியதை கேட்டு, என்ன செய்தியாக இருக்கும், அவர் எதற்கு என்னை 3 நாட்கள் ஓய்வெடுக்கச் சொல்லியிருக்கிறார் என்று முழுமையாக அறியாமல் குழப்பத்துடனே அங்கிருந்து செல்லலானான். அவன் குழப்பத்துடன் திரும்பி வந்ததைக் கண்ட காளன், என்ன குழப்பம் என்று வினவ பதிலுக்கு அவன் ஒன்றுமில்லை என மட்டும் பதிலை உதிர்த்துவிட்டு சென்றான். ஆனால் அடுத்த நாள் வேந்தனை வேவு பார்க்க காளனால் நியமிக்கப்பட்ட அந்த வீரனான உபதளபதி ஓடி வந்து, தலைவரே, வேந்தனை முழு நிலவுக்கு அடுத்த நாள் வைதீகர் அவரது மாளிகைக்கு வர சொல்லியிருக்கிறார். எப்போது என்று தெரியவில்லை, எதற்கு என்றும் தெரியவில்லை என தகவல் தெரிவித்தான் அவன். அவர்களின் பேச்சினை ரகசியமாக ஒட்டு கேட்டதில் அறிந்து கொண்ட செய்தி இப்போது வேந்தனை வைதீகர் முழு நிலவுக்கு அடுத்த நாள் அவரது மாளிகைக்கு வரவழைத்திருப்பது என அனைத்தையும் நினைத்து பார்த்த காளனுக்கு அனைத்து திட்டங்களும் ஓரளவுக்கு புரிந்துவிட, உனக்களித்த பணியை நீ சிறப்பாக செய்திருக்கிறாய். அதற்குரிய சன்மானம் விரைவில் கிடைக்கும். இனி நீ வேந்தனை பின்தொடர வேண்டாம். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறிவிட்டான். தங்கள் உத்தரவு. வேந்தனிடமிருந்து இந்த தகவல்களை எப்படி நீ அறிந்து கொண்டாய்? அவர் தனது காதலியிடம் இரவில் ரகசியமாக கூறிக்கொண்டிருந்தார். அதை நீ ஒட்டு கேட்டாயா? இல்லை தலைவரே. பிறகு பொற்காசுகளுக்கு ஆசைப்பட்டு அவனது காதலியே என்னிடம் அனைத்தையும் கூறிவிட்டாள். அவள் கணிகை தலைவரே. பிறகுதான் அறிந்து கொண்டேன் நான் என அவன் கூற, காளனின் முகத்தில் வெற்றி புன்னகை ஒன்று வந்துவிட்டுச் சென்றது. நீ கிளம்பலாம் என்று காளன் கூற அவ்வீரன் அங்கிருந்து சென்று விட்டான். Karikalan தாய் மாமனான இளந்திரையன் எனும் காளன் வெகுநேரம் அதே இடத்திலேயே அமர்ந்து கொண்டு தீர சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஏதோ முடிவெடுத்துவிட்ட காளன் தனது முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு எங்கேயோ புரவியில் ஏறி அதிவேகமாக பறந்து கொண்டிருந்தான். அவன் சென்ற பாதையில் புழுதி அடங்க வெகுநேரம் ஆனது.